வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. தலைப்பு: உலக அமைதி. ஒன்று. நாட்டுக்கு நாடு அரசியல் முறை வேறுபட்டிருக்கும் வரைக்கும். இரண்டு. இயற்கையின் மூலதனமான பூமியை தனி மனிதனோ அல்லது குழுவினரோ தங்களுக்கு சொந்தம் என்று எல்லை கட்டி கொண்டிருக்கும் வரைக்கும். மூன்று. ஒரு மனிதன் முயற்சியினால் விளைவிக்கும் எந்த பொருள் எனினும் அது அவனுக்கோ அவனுடைய வாரிசுகள் எனப்பட்ட குறிப்பிட்ட நபர்களுக்கோதான் உரிமையானது என்ற கற்பனை முறை நீடித்திருக்கும் வரைக்கும். நான்கு. குழந்தை வளர்ப்பு, முதியோர் பராமரிப்பு என்ற இருவகையும் பெற்றோர்கள், மக்கள் இவர்கள் பொறுப்பிலிருந்து விடுபட்டு சமுதாய பொதுவாக நடைபெறும் காலம் வரைக்கும். ஐந்து. வாலிபப் பருவமும் உடல் வலிவும் உடைய அனைவருக்கும் அறிவிற்கும் உடலுக்கும் தகுந்தபடி ஆக்கத் தொழில் புரியும் வாய்ப்பு சமுதாயத்தில் கிடைக்கும் ஒரு அமைப்பு ஏற்படும் வரைக்கும். ஆறு. உலகில் ஒரு மனிதனேனும் உணவு கிடைக்கவில்லை என்ற காரணத்தால் பட்டினி கிடக்க நேரிடும் முறையில் நிர்வாகம் நடைபெறும் வரைக்கும். ஏழு. உணவிற்காக வேறு ஒரு ஜீவனை கொல்லும் பழக்கமும் அவசியமும் மனிதனுக்கு இருக்கும் வரைக்கும் உலக மக்கள் வாழ்வில் நிரந்தரமாக அமைதி என்பது ஏற்பட முடியுமா? அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.